ஜூலை ஐந்து ஆண்டின் பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் வெள்ளி முதல் வாசகம் இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம் பிரிவு எட்டு இறை சொற்றொடர்கள் நான்கு முதல் ஆறு மற்றும் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை வரியோரை நசுக்கி நாட்டிலுள்ள ஒடுக்கப்பட்டோரை அளிக்கின்றவர்களே இதை கேளுங்கள் நாம் தானியங்களை விற்பதற்கு அமாவாசை எப்பொழுது முடியும் கோதுமையை நல்ல விலைக்கு விற்பதற்கு ஓய்வு நாள் எப்பொழுது முடிவரும் மரக்காலை சிறியதாக்கி எடைக்கல்லை கணமாக்கி கள்ளத்தராசினால் மோசடி செய்யலாம் வெள்ளி காசுக்கு ஏழைகளையும் இரு காலனிக்கு வரியோரையும் வாங்கலாம் கோதுமை பதர்களையும் விற்கலாம் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் அல்லவா தலைவராகிய ஆண்டவர் கூறுகின்றார் அந்நாளில் நண்பகலில் கதிரவனை மறையச் செய்து பட்டப்பகலில் உலகை இருள் சுழச் செய்வேன் உங்கள் திருவிழாக்களை அழுகையாகவும் பாடல்களையெல்லாம் புலம்பலாகவும் மாற்றுவேன் எல்லாரும் இடுப்பில் சாக்கு உடை உடுத்தவும் அனைவரின் தலையும் மழிக்கப்படவும் செய்வேன் ஒரே பிள்ளையை பறிகொடுத்தோர் புலம்புவது போல நீங்களும் புலம்புமாறு செய்வேன் அதன் முடிவு கசப்பு கசப்புமிக்க நாளாயிருக்கும் தலைவராகிய ஆண்டவர் கூறுகின்றார் இதோ நாட்கள் வரப்போகின்றன அப்போது நாட்டினுள் பஞ்சத்தை அனுப்புவேன் அது உணவு கிடைக்காத பஞ்சமோ நீரில்லாத வறட்சியோ அன்று ஆண்டவரின் வாக்கு கிடைக்காத பஞ்சமே அது ஒரு கடல் முதல் மறு கடல் வரை திசை முதல் கீழ்திசை வரை தேடிச் சென்று அங்குமிங்கும் தள்ளாடி அலைந்து ஆண்டவரின் வாக்கை தேடுவார்கள் ஆனால் அதை கண்டடைய மாட்டார்கள் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர் திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது இரண்டு பத்து இருபது முப்பது மற்றும் நாற்பது நூற்றி முப்பத்தி ஒன்று அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர் முழு மனத்தோடு அவரைத் தேடுவோர் பேறு பெற்றோர் முழு மனத்தோடு நான் உம்மை தேடுகின்றேன் உம் கட்டளைகளை விட்டு என்னை விலக விடாதேயும் பல்லவி மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் சொல்லாலும் உயிர் இந்நேரமும் உம் நீதி நெறிகளை முன்னிட்டு என் உள்ளம் ஏங்கி உருகுகின்றது உண்மையின் பாதையை நான் தேர்ந்து கொண்டேன் உம் நீதி நெறிகளை என் கண்முன் நிறுத்தியுள்ளேன் பல்லவி மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர் உம் நியமங்களை பெரிதும் விரும்பினேன் நீர் நீதியுள்ளவராயிருப்பதால் எனக்கு வாழ்வழியும் வாயை ஆவண திறக்கின்றேன் பெருமூச்சு விடுகின்றேன் ஏனெனில் உம் கட்டளைகளுக்காக ஏங்குகின்றேன் பல்லவி மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வார் நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு ஒன்பது ஒன்பது முதல் பதிமூன்று வரையிலான இறைவார்த்தை அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார் அவரிடம் என்னை பின்பற்றி வா என்றார் அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார் பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்தபோது வரி தண்டுபவர்கள் பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர் இதைக் கண்ட பரிசெய்யர் அவருடைய சீடரிடம் உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர் இயேசு இதைக் கேட்டவுடன் நோயற்றவர்க்கு அல்ல நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள் ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்குப்புகள் புகழ்